ஒரு மனிதன் படுக்கையில விழுந்ததுக்கு பிறகு எத்தனை நிமிடங்கள்ல தூங்குவான்? அதே மாதிரி காதல் வயப்பட்ட ஒரு உயிரினம் தன்னுடைய காதலிக்காக கல்லை பரிசளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடல் முழுக்க சுற்றி வருமா? அப்படிப்பட்ட உயிரினம் அது. இது போன்ற பொதுவான விஷயங்கள் நமக்குமே தெரியாது. அந்த வகையில ஒரு மனிதன் படுக்கையில விழுந்ததுக்கு பிறகு சுமார் 7 நிமிடங்கள்லேயே தூங்கிடுறானா. அதே மாதிரி காதல் வயப்பட்ட ஒரு உயிரினம் தன்னுடைய காதலிக்காக கல்லை தேடக்கூடிய உயிரினமாக இருக்கிறது பெண் குயின்கள். பண்டைய காலத்தினுடைய கிரேக்க பெண்கள் ஒலிம்பிக் போட்டிகளை பார்வையிடுவாங்களாக இருந்தா அவங்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட்டிருக்குது. எகிப்து நாகரிகம் தோன்றிய நதிக்கரையாக இருக்கிறது நைல் நதி. ஐரோப்பாவினுடைய கடைசி குழந்தை என வர்ணிக்கப்படக்கூடிய நாடாக இருக்கிறது ரஷ்யா. அதே மாதிரி நீரில எப்போதுமே கரைக்க முடியாத வாயுவாக இருக்கிறது நைட்ரஜன் வாயு. வெப்பத்தை கடத்தாத பொருளாக இருக்கிறது மரங்கள். பூனை மீன்களுடைய பொது பெயராக இருக்கிறது விரால் மீன்கள். பெரியம்மையை உண்டாக்கக்கூடிய வைரசுடைய பெயர்தான் வேரியோலா வைரஸ்.